Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். சுகன்யா நேராக போயிட்டு மாறிக்கிட்ட வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அத்தாச்சி, அந்த வீட்டில் எனக்கு இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, அந்த ரூம் எப்படி மூச்சு முட்டுது தெரியுமா நல்லா சொல்லிக்கிட்டு உடனே மாறி சொல்கிறாங்க, இங்கே பார், அந்த குடும்பத்தில் இருக்கவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா, அவ்வளோ நல்லவங்க, அவங்க கூடவே உன்னால் வாழ முடியலன்னு சொல்கிற, அதை என்னால் ஏற்றுக்கவே முடியலன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னால் நிஜமாவே முடியல, எனக்கு அந்த அளவுக்கு வருத்தமாக இருக்கு. நான் கூட இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கான காரணம் என்னன்றதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது என்னால் இவர் கூட சேர்ந்து வாழ்றது நடக்காத காரியம் மாதிரி எனக்கு தோணுது. நம்ம இங்கேயே போயிடலாம்னு சொல்லிட்டு எவ்வளோ சொன்னாலுமே அதை அவர் ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க. அதை என்னால் ஏற்றுக்க முடியலன்னு சொல்லி பேசுறாங்க. உடனே மாறி, இங்க பார், அவன் எப்பவுமே அங்கதான் இருப்பான்.
செந்தில் அதே மாதிரி சரவணன் 3 பேருமே அவங்களுக்கு அவ்வளோ துணையாக இருப்பாங்க. சின்ன விஷயம்னா கூட இவங்களை விட்டு அவங்களும் செய்ய மாட்டாங்க, அவங்கள விட்டு இவங்களும் செய்ய மாட்டாங்கன்னு நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. உங்ககிட்ட சொன்னால எதுவும் நடக்க போகிறது கிடையாது, அதை மட்டும் நான் என்ன ஏதுன்றதை நல்லபடியாக முடிவு பண்ணிக்கிட்டேன். நான் என் வேலையை என்னவோ என் ஆட்டை என்னவோ அதை நான் ஆரம்பிக்கிறேன். இவருக்கு எல்லா சொத்தும் கிடைக்கணும். இவங்க 2 குடும்பத்தை அடிக்க வச்சு
ரெண்டு குடும்பத்தோட சொத்து முழுக்கவே எனக்கு வர மாதிரி நான் பண்ண போறேன்னு சொல்லிட்டு சுகன்யா முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.